Thiruvadipuram ma'am வருகின்ற 28ஆம் தேதி திங்கக்கிழமை வருது. அன்னைக்கு நாக சதுர்த்தியும் இருக்கு.
ஆமா,
சோ இது ரெண்டு நாளும் சேர்ந்து ஒரே நாள்ல இது ரெண்டு விசேஷமும் சேர்ந்து வர்றது என்ன ஸ்பெஷல்? அன்னைக்கு வந்து மக்கள் என்ன மாதிரி வழிபாடுகளை செய்யணும் மேம்?
திருவாடிப்பூரத்துக்கு இந்த பூர நட்சத்திரத்திற்கு என்ன ஒரு விசேஷம்னு கேட்டேன்னா, இந்த ஆடி மாசம் இந்த பூமியை சிருஷ்டி பண்ண நாள் வந்து திருவாடிப்பூரம். அதனால தான் இந்த திருவாடிப்பூரத்துல வந்து இந்த வருடம் வரக்கூடிய இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி, மறுநாள் வந்து கருட பஞ்சமி. மறுநாள் கருட பஞ்சமியில எதிரிகளை நமக்கு வெல்லக்கூடிய சக்தியை கொடுப்பது கருட பகவான் தான். ஸோ சுவாமிக்கு வந்து அவர் எப்படி ஒரு காவலாக இருக்கிறாரோ அதே போல வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம், எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். ஆடி மாதம் துவங்கி ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஆடி மாதத்திற்கான ஒவ்வொரு பதிவுகளும் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஆடி முதல் செவ்வாய் பார்த்திருப்பீங்க, ஆடி வெள்ளி பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஆடியோட சிறப்புகள் ஒரு பதிவு போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆடிக்கான நிறைய பதிவுகள் வந்து மேடம் நம்ம சேனல்ல தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு ஆடிக்கான கொஸ்டின் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது என்ன டாபிக் அப்படின்றத நம்ம உள்ள போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பாரதி ஸ்ரீதர் மேடம் கிட்ட நீங்க அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆஃபீஸ்ல ஃபோன் எடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். நான் வந்து வெளியூர்ல இருக்கேன், இல்ல வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட வாங்கிக்கலாம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. வணக்கம், எப்படி இருக்கீங்க ஸ்ரீவித்யா?
நல்லா இருக்கேன் மேம், நல்லா இருக்கேன்.
ஆடி மாசம் ரொம்ப பிஸியா இருக்கீங்களா?
ஆமா மேம், பிஸியா தான் போயிட்டு இருக்கு. உங்களோட பதிவுகள் எல்லாம் ஆடி மாசத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலாவும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
Thank you, thank you. மக்கள் நம்ம மேல வச்சிருக்கிற நம்பிக்கை,
ஆமா மேம், எல்லாமே அபோவ் 30, எல்லாமே நல்ல வியூஸ், நல்ல கமெண்ட்ஸ்.
மக்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். அண்ட் என்னை பார்க்கும்போது சொல்லுவாங்க, உங்க வீடியோ பார்க்காம நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, ஒரு சில விஐபிஸு அவங்க வந்து என்கிட்ட எனக்கு கால் பண்ணி சொல்லும் பொழுது ரொம்ப மனசு வேதனை, இல்லை நான் டிப்ரெஸ்டாக இருக்கும்போது உன் வீடியோ பார்ப்பேன் பார்த்தி, அப்போ எனக்கு அது ஒரு தனியாக ஒரு தைரியத்தை நம்பிக்கையெல்லாம் அது கொடுக்கும் அப்படின்னு. அதுவும் ஃபோன் பண்ணி சொல்கிறவங்கெல்லாம் சாதாரணமான ஆளுங்க இல்லைங்க, உலகமே அவங்கள வியந்து பார்க்கக்கூடியவர்கள். அப்போ நான் நினச்சிப்பேன், இவங்களே உலகமே வியந்து இவங்களுடைய தைரியத்தை, இவங்க எப்படி இருக்காங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு அப்படி பார்ப்பாங்க. பட் இவங்க நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது நமக்கு அது ஒரு அலாதி பெருமை அண்ட் சந்தோஷம் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அது இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு தான்.
ஒருத்தருக்கு நம்ம வந்து வாழ்க்கையில வந்து அது ஒரு கைட் பண்ணி வழி நடத்தி கொண்டு போகிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஸோ கடவுள் எனக்கு கொடுத்துருக்குற அந்த பாக்கியத்தை நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
நிச்சயமா மேம். நம்ம சேனலே பார்த்துட்டு நிறைய பெண்கள் வந்து கமெண்ட்லேயே போடுவாங்க, மேடமை பார்த்து தான் நான் இப்படி மாறி இருக்கேன், இந்த விஷயங்கள்லாம் செய்யறேன், ஒரு தைரியம் வந்தது அப்படின்ற மாதிரி போடும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். சரி, நம்மளாலையும் ஏதோ ஒண்ணு பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பா, ஷுவர் ஷுவர்.
ரொம்ப சிறப்பு மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து திருஆடிப்பூரம் மேம்.
ம்
வருகின்ற 28ஆம் தேதி திங்கக்கிழமை வருது. அன்னைக்கு நாக சதுர்த்தியும் இருக்கு.
ஆமா.
ஸோ இது ரெண்டு நாளும் சேர்ந்து ஒரே நாள்ல இது ரெண்டு விசேஷமும் சேர்ந்து வர்றது என்ன ஸ்பெஷல்? அன்னைக்கு வந்து மக்கள் என்ன மாதிரி வழிபாடுகளை செய்யணும் மேம்?
திருவாடிப்பூரத்துக்கு பாசுரமே இருக்கே. திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துழித்தால் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியேன்னு கோதை நாச்சியாரை ஆண்டாளை வந்து நம்ம அன்றைய பிறந்த நாள் அவளுக்கு திருவாடிப்பூரம். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஆண்டாளை. ஏன்னா நம்ம இன்னைக்கு விமன் எம்பவர்மெண்ட் வந்து பேசுகிறோம், பட் அன்னைக்கே பாருங்க அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. பண்ணால் நான் கண்ணனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படியே சுவாமி வந்து ஸ்வீகரம் பண்ணிட்டார் இல்லையா ஆண்டாளை. ஒரு பெண்ணாக இருந்து அவ வந்து அப்பவுமே சாதிச்சிருக்கா. அதனால எல்லாருமே ஆண்டாளை பார்த்து நம்ம வந்து அவங்களுடைய இதை எடுத்துக்கணும்னு நான் எப்பவும் நினச்சிப்பேன். ஸோ சூடி கொடுத்த சுடர்கொடி இவளுடைய பிறந்த நாள் வந்து திருவாடிப்பூரம். என்னன்னா இந்த திருவாடிப்பூரத்துக்கான மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டாள் வந்து பூமியிலிருந்து குழந்தையா இருந்தா ஸோ பூமி பிராட்டியார் அப்படின்னும் நம்ம சொல்றோம் ஆண்டாளை. இந்த உலகமே சிருஷ்டியானது இந்த ஆடி மாசத்தில் பூர நட்சத்திரத்துல தான். அதனாலதான் இந்த ஆடி மாசம் வந்து பூமிக்கு வந்து ரொம்ப பெருமை அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். நானும் அதனாலதான் நான் வந்து பதிவுகளில் சொன்னேன், சப்தகன்னிமார்களை ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வணங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்ம பதிவு போட்டோம். ஸோ இந்த பூர நட்சத்திரத்திற்கு என்ன ஒரு விசேஷம்னு கேட்டேன்னா, இந்த ஆடி மாசம் இந்த பூமியை சிருஷ்டி பண்ண நாள் வந்து திருவாடிப்பூரம். அதனால தான் எல்லா அம்மன் கோவில்கள்லையும் சீமந்தம் பண்றாங்க தாயாருக்கு. அம்மனுக்கு எல்லாம் நம்ம போய் வளையல் வாங்கி கொடுக்குறோம் இல்லையா? ஸோ கர்ப்பவதியா இருக்காளாம் பார்வதி தேவி, இந்த பூமியை வந்து சிருஷ்டி பண்றா. வளகாப்பு வந்து அதனால தான் நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து பண்றோம். பெண்கள் எப்போ வந்து ஒரு ஒரு உயிரை நம்ம வந்து சுமந்து அந்த உயிருக்கு ஜீவன் கொடுக்குறோம் இல்லையா? அதனால அந்த சீமந்தம் வந்து பெண்களுக்கும் அவங்களுடைய 8வது மாதம் 9வது மாதத்துல இந்த சீமந்தம் பண்றதும் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த ஆடி பூரத்தில் அம்மனுக்கு சீமந்தம் பண்றதுக்கான காரணமும் பூமியை வந்து பெற்றெடுக்கிறாள் அப்படிங்கிறதுனால தான். அண்டு வருஷா வருஷம் நம்மளுடைய இந்த திருவாடிப்பூரம் வந்து பார்த்திங்கன்னா பல மக்களும் இன்னும் நம்மளும் இதை கலந்துக்கணும்னு எல்லா கோவில்கள்லையுமே வந்து நமக்கு கூட்டம் அதிகரிக்குது. ஜென்ரலாகவே கர்ப்பரக்ஷாம்பிகை கோவில்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வளையல் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷமான ஒன்று. அண்டு போன தடவையும் அந்த வளையல் பந்தல் நான் தான் போட்டேன். நான் இந்த முறையும் கர்ப்பரக்ஷாம்பிகை கோவிலில் நான் வளையல் பந்தல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து பண்ணுறேன் கர்ப்பரக்ஷாம்பிகைக்காக. ஸோ அது இந்த திருவாடிப்பூரம் முடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய வீடியோஸை வித்யா வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு உங்களுக்காக நான் அந்த வீடியோ வந்து அடுத்த பதிவில் நம்ம திருவாடிப்பூரம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களும் பதிவில் வந்து பார்க்கலாம் அம்பாளை. இந்த திருவாடிப்பூரத்தில் வந்து இந்த வருடம் வரக்கூடிய இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாக சதுர்த்தி. இந்த நாக சதுர்த்தி கருட பஞ்சமி, மறுநாள் வந்து கருட பஞ்சமி. இது ரெண்டுமே நாகருடைய, அதாவது நாகம் கருடனும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் அண்ட் சிஸ்டர் மாதிரி. அவளுடைய அம்மாக்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. அவங்களுக்குள்ள ஒரு பகை வந்ததுனால இந்த நாகரும் கருடனும் வந்து நாகலோகத்துல வந்து இந்த நாகம் வந்து கருடனுக்கும் பகையாயிடுது. ஸோ அப்படி ஒரு புராணத்துல வந்து ஒரு கதை வந்து உண்டு. ஸோ இந்த நாக சதுர்த்தி மத்தா நாள் வந்து கருட பஞ்சமி. ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து நமக்கு கருட பஞ்சமி வந்து வருது. திங்கக்கிழமை நமக்கு திருவாடிப்பூரம் நாக சதுர்த்தி, மத்தா நாள் வந்து கருட பஞ்சமி. இதை ஒன்றா தான் வந்து கொண்டாடணும். நாக சதுர்த்தி கொண்டாடினீங்கன்னா மத்தா நாள் வந்து கருட பஞ்சமி வந்து கொண்டாடணும். அதை நாக பஞ்சமியும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு இந்த வருஷம் என்ன பெரிய சிறப்புன்னு பாருங்களேன். காலசர்ப்ப தோஷமாக தான் கிரகங்களே இருக்கு. ஸோ இந்த கிரக நிலைகள்ல இந்த அலைன்மெண்ட் ஆஃப் பிளானட்ஸ்ன்னு சொன்ன பாருங்க, கிரகங்கள் எப்படி ஒன்று சேர்ந்திருக்காங்கன்னு. மிதுன ராசியில புதன், குரு மற்றும் சுக்கிரன் இவங்க 3 பேரும் சேர்ந்திருக்கிறாங்க. அடுத்தது கடக ராசியில சூரிய பகவான் இருக்கிறாரு. மற்ற இது சிம்மத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், கேது, செவ்வாய் இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரக காம்பினேஷன்ஸே வந்து இந்த முறை திருவாடிப்பூரத்தில் இந்த நாக சதுர்த்தியோடு காலசர்ப்ப தோஷமாக இந்த கிரகங்கள் அமைந்து சந்திரன் கேது மற்றும் செவ்வாயுடன் சேர்ந்திருப்பது ஒரு பெரிய விசேஷம். ஸோ அம்மன் ஆலயத்திற்கு நீங்க வந்து குழந்தை இல்லாதவர்கள், ராகு தசா நடக்கிறவங்க, கேது தசா நடக்கிறவங்க, உங்க ஜாதகத்துல காலசர்ப்ப தோஷமா இருக்கிறவங்க, உங்களுக்கு வந்து இப்போ இந்த காலசர்ப்பத்தினால திருமண தடையா இருக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இவங்க எல்லாருமே இந்த நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி மறுநாள் செவ்வாய்க்கிழமை இந்த 2 நாளும் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ புத்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போகலாம், கருமாரி அம்மன் ஆலயங்களுக்கு போகலாம். நீங்க வந்து கும்பகோணத்துல இருந்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் அண்ட் வந்து கீழ்பெரும் பள்ளம், இந்த 2 இடத்துக்குமே வந்து அன்றைய நாள்ல சென்று ராகு கேது பூஜைகளை நீங்க செய்யலாம். வீட்லேயே வந்து நீங்க தீபம் ஏற்றி ராகு கேத்துக்கான ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லலாம். ஸோ ஜென்ரலாக இந்த நாக சதுர்த்தியில வந்து அனந்தன் வாசுகி இவாளை வந்து வழிபாடு செய்யணும். அனந்தன் வந்து பாற்கடல்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பஞ்சனையாக இருக்கிறாரு. நம்மளுடைய வாசுகி வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கழுத்துல இருக்காரு. அதனால இந்த அனந்தன் வாசுகி இரண்டு பேரும் தான் நாகத்து லோகத்திற்கே வந்து தலைவன் தலைவியாக இருக்காங்க. அவர்களை மானசீகமாக பிரார்த்தனை பண்ணி நீங்க வந்து இந்த சர்ப்பதோஷங்கள் இருக்கிறவங்க நாக சதுர்த்தியை மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு இதெல்லாம் கஷ்டங்க, எனக்கு வந்து கோவில்லெல்லாம் போய் பண்றது இல்லை, இதெல்லாம் எனக்கு சௌகரியப்படலைங்கிறவங்க வீட்டு பக்கத்துல அரச மரத்துக்கு கீழே பிள்ளையார் இருப்பார், அதை சுத்தி நாகம் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. ஒண்ணுமே பண்ணாதீங்க, போங்க, கையெடுத்து பிள்ளையார ஒரு கும்பிடு போட்டுட்டு 12 பிரதட்சணம். அந்த பிரதட்சணம் பண்ணும் பொழுது பேசக்கூடாது. ஸோ மௌனமாக 12 முறை வலம் வந்து வணங்கினால் நாகதோஷம் இருப்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அந்த தோஷ நிவர்த்தி வந்து கிடைக்கும். ஸோ இந்த நாக சதுர்த்தியில சர்ப்பதோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பாக திருநாகேஸ்வரமோ அல்லது திருப்பாம்புரமோ இல்லை கார்கோடேஸ்வரரையோ இந்த மாதிரி சர்ப்பம் சார்ந்த ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சில பேர் சிவன் கோயில் போக மாட்டாங்க, ஸ்டான்ச் வைஷ்ணவிட்ஸ். நீங்க பள்ளிகொண்ட பெருமாளை பார்க்கலாம், ஸ்ரீரங்கம் போகலாம், இங்க வந்து நீங்க பார்த்தீங்கன்னா திருநீர்மலை வந்து போகலாம். ஸோ ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்ட பெருமாளை வணங்கி ஆதிசேஷனை போய் பார்த்துட்டு வந்தாலே நமக்கு அந்த ராகு கேது தோஷம் நிவர்த்தியாகும். இன்னொரு பெரிய ஸ்தலம் காளஹஸ்தி. காளஹஸ்தியிலையும் போயிட்டு அந்த அம்பாள் இடுப்புல இருக்கக்கூடிய கேது பகவான் அவரை நம்ம பார்த்துட்டு வந்தாலே போதும், நமக்கு உண்டான எல்லா கிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும். இப்படி இந்த நாக சதுர்த்தியை நீங்கள் சர்ப்ப ஆலயங்களுக்கு சென்று வழிபாடுகள் செய்யலாம். மறுநாள் வந்து கருட பஞ்சமி. எந்த பெருமாள் கோயில்லையுமே உங்களுக்கு கருடன் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. ஸோ கருடனுக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்றி கருடனை வந்து கொடிமரத்தோடு இருந்தார்னா 12 முறை வலம் வாங்க. வீட்லேயே நான் வந்து கருடனுடைய காயத்ரியை சொல்லி வீட்டில் வந்து விளக்கேற்றி இந்த கருடனுக்கு வந்து என்னன்னா அவல் இருக்கு இல்லையா, அவலை வந்து வெல்லத்தில் வந்து போட்டு பாயசம் பண்ணி நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். கருடனுக்கு ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமியில கருடனையும், திங்கக்கிழமை திருவாடிப்பூரத்துல அம்மன் ஆலயங்களில் வளையல் கொடுத்து ஆண்டாள் சன்னதியில கொண்டு போய் ஆண்டாளுக்கு மாலை சார்த்தி அர்ச்சனை செய்து முடிந்தால் வாரணமாயிரம் படித்து திருமண தடை விலகுவதற்கு இறைவனை வழிபாடு செய்யலாம். திருவாடிப்பூரத்துல ஆண்டாளையும் வணங்கி அம்பாளையும் வணங்கி இந்த பூமி நல்லா செழிப்பா இருக்கணும், அந்த காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்களாம், அவங்கவுங்களுக்கு சொந்தமாக வயல் இருந்தது இல்லையா? ஸோ அவங்களுக்கு என்ன அந்த வயலில் என்ன அறுக்கிறாங்களோ அந்த அறுப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கோவிலில் முதல்ல அங்கே வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம்தான் அவங்க சந்தைக்கு வந்து அதை கொண்டு போய் விலைக்கே வந்து போடுவாங்களாம். இந்த பூமி நல்லா இருக்கணும், இந்த விளையக்கூடிய பயிர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் குறிப்பாக வந்து வேண்டிக்குவாங்களாம். அது மாதிரி நாமளும் இந்த திருவாடிப்பூரத்தில் இந்த பூமியில் வாழக்கூடிய மக்கள் நல்லா இருக்கணும், பூமிக்கு அடியில் வாழக்கூடிய ஜீவராசிகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நாக சதுர்த்தியில் நாகலோகத்தில் வாழக்கூடிய இந்த நாகங்கள் அனைத்தும் நம்மளை வந்து வாழ்த்தணும். நம்மளுக்கும் அந்த மாதிரியான சந்ததிகள் எப்படி அவங்க வந்து ஒரு குடும்பத்தோடு இருக்காங்களோ அந்த மாதிரி நாமளும் ஒரு குடும்பத்தோட வாழ வேண்டும். மறுநாள் கருட பஞ்சமியில எதிரிகளை நமக்கு வெல்லக்கூடிய சக்தியை கொடுப்பது கருட பகவான் தான். ஸோ சுவாமிக்கு வந்து அவர் எப்படி ஒரு காவலாக இருக்கிறாரோ அதே போல நமக்கும் தீயவையிலிருந்து நம்மளை காப்பாற்றி இந்த கருடனை வழிபட்டால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கும்.
ரொம்ப அழகா தெளிவா திருவாடிப்பூரத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், ஆண்டாளோட அந்த ஸ்டோரியும் சொன்னீங்க மேம். அதே மாதிரி நாகபஞ்சமிக்கு எப்படி வழிபாடு செய்யறது அப்படின்னு சொன்னீங்க. ரெண்டுமே ஒரே நாள்ல வரதால நீங்க சொன்ன வழிபாடு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேம். Thank you ma'am.
அதான் நாக சதுர்த்தி அண்ட் ஆடிப்பூரம்.
ஆமா மேம், நாகசதுர்த்தி ஆடிப்பூரத்துக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. நன்றி மேம்.
நன்றிம்மா, நன்றி.
என்ன நேர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாரதி ஸ்ரீதர் மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.